Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது POWER Finance Corporation. வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, momentum டெக்னிக்கலா நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 617ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 448ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இவனுடைய புக் வேல்யூ 333. இதுல இதாகல, அப்டேட் ஆகல. செப்டம்பர் மாசத்தை பொறுத்த வரைக்கும் 333. இப்ப இந்த 333ல இந்த 8 ரூபா 50 பைசாவை கழிச்சிடணும். 8 ரூபாயவே கழிப்போமே, 225 ரூபா வரும். அப்ப அந்த 225 அஞ்சால நம்ம மல்டிபிள் பண்ணும்போது 1125. அந்த ரேஞ்சுக்கான புக் வேல்யூ தியரி பிரகாரம், இப்ப கரண்ட் புக் வேல்யூ தியரி பிரகாரம் கிட்டத்தட்ட 1100 ரூபாய்க்கு பொட்டன்ஷியல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பீட்டா ஷேர் வந்து 202.29 இருக்கு. வெரி ஹை வாலட்டாலிட்டியில இருக்கு. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 9 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 9 பேருமே ஸ்ட்ராங் பை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களோட பேலன்ஸ் ஷீட்ல நம்ம பார்க்கும்போது ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதுக்கு ஈக்குவலா இந்த சைடு லைபிலிட்டிஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ ஆனுவல் ரிசல்ட் பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட்ல வந்து நம்ம மார்ச் மாசம் 2024 மார்ச்சோட க்ளோசிங்கை தான் நம்ம வந்து ரிப்போர்ட், ஆனுவல் ரிப்போர்ட் தான் பார்க்குறோம். நெட் ப்ராஃபிட் 24.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 17.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 100% ஆகும். அதே மாதிரி எபிட் ப்ராஃபிட் வந்து 100% ஆகும் இருக்கு. நெட் ப்ராஃபிட் 29%. ஏன்னா இவங்க ஃபினான்ஸ் கார்பரேஷனுங்கிறதுனால அது 100% வந்துருச்சு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 29%ங்கிறது ஹை ரேட்டு தான். இவங்களுக்கு என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க என்ஐஎம் பார்க்கணும். என்ஐஎம் வந்து 3.19. 3.19ங்கிறது ஒரு நார்மல் ரேட்டு தான். ஏன்னா பிஎஃப்சியோட கம்பெனி அனாலிசிஸை பத்தி ஆல்ரெடி நம்ம வீடியோ முன்னாடி போட்டிருப்போம். நம்ம அது அந்த கம்பெனி அனாலிசிஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அதுல நம்ம பார்த்துக்கலாம். நார்மலா இவங்க வந்து பாண்ட் இஷ்யூ பண்ணி இது பண்ணுவாங்க, ஃபண்டு கலெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிறகு பார்த்தோம்னா கவர்மெண்ட்ல இருந்து அலாட்மெண்ட் கிடைக்கும், அதுல வரும். இப்படி வந்து நிறைய இடத்து இப்படி வாங்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம கொடுக்கக்கூடிய டிஸ்போசபிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசீவபிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் நமக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்குங்கிறத நம்ம இங்க பார்க்குறோம். இவங்களுக்கு 3.19 ஆப்ரேட் ஆகுது. இது வந்து ஒரு நார்மல், இல்லாட்டி நம்ம ஒரு நார்மல்னு வச்சுக்குவோம், அந்த மாதிரி இருக்கு. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவங்களுடைய இபிஎஸ் 2024 ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் இபிஎஸ் 59.9, 60ன்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ இவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா இபிஎஸ் வந்து ஒரு 16% குரோத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்துச்சுனாக்க இந்த இடத்துல இவங்களுடைய கால்குலேஷன் தப்பா இருக்கும் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது. நம்மளுடைய கால்குலேஷனுக்குள்ள போய்க்கலாம். ஏன்னா 60ன்னு இருக்கும்போது 10ன்னு போட்டா 66வது வரணும். ஆனா இவங்க 16ன்னு போட்டா கூட 15ன்னு போட்டா கூட 69க்கு வரணும். ஆனா இவங்க 50 54ன்னு போட்டிருக்கிறாங்க. இது நமக்கு புரியல. இப்போ 2026க்கு என்ன எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறாங்க, இபிஎஸ் எஸ்டிமேஷன் போட்டிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். பார்த்தோம்னா இப்போ இவன் வந்து 55, 58, 50, அது 55ங்கிறது ஆவரேஜ் எஸ்டிமேஷனாகவும் ஹை எஸ்டிமேஷனுங்கிறது 58ஆகவும் இருக்கு. இப்போ இதுலயே எனக்கு வந்து நெருடல் இருக்கு. ஏன்னா இவன் இங்க வந்து 60 65 தாண்டி ஓடி போகணும். 15,090ன்னு வச்சா கூட 68 69 வரணும், ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கே கூட வரணும். ஆனா இது வந்து இவன் அந்த மாதிரி போடலை, கம்மியா போட்டிருக்கிறான். அதனால எனக்கு இது நெருடலா இருக்கு. நம்ம வந்து நம்ம கால்குலேஷனுக்குள்ளேயே நம்ம போய்க்குவோம். இப்போ அது இப்போ கரண்டா இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம குவார்டர்லிக்குள்ள வரணும். நம்ம அந்த குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்டுங்கிறது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட், அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 9.7% வந்து நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ வந்து 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது ரெவன்யூ கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் வந்து ஒரு 200 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் 70 பைசா குறைஞ்சு 16.1ங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப இந்த இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா இந்த ரெண்டு குவார்டரா வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருது. 17 ஹை எடுத்துட்டு ரெண்டு குவார்டரா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. இதுதான் இவனுடைய நேச்சரா அப்படின்னு சொன்னாக்க ஜூன் மாசத்துக்கு பிறகு செப்டம்பர் டிசம்பர்ல போன வருஷம் 2023லயும் குறைஞ்சிருக்கிறான். அதே மாதிரி 2022ல குறைஞ்சிருக்கிறானா அப்படின்னு சொன்னா 2022ல அது இல்லை, 2023ல தான் அந்த மாதிரி குறைஞ்சிருக்கிறான். இப்ப 2024ல அதே விஷயத்தை திருப்பி பார்க்கிறான். அப்ப டிசம்பர் மாசமும் இதே மாதிரியே குறைஞ்சான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்ல ஆல்ரெடி கரெக்ஷன்ல தான் இருக்கிறா, இன்னும் கொஞ்சம் கூட கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா இங்க பார்த்தோம்னா இபிஎஸ் ஓட டிடிஎம் வந்து 64.2ன்னு வந்துருச்சு. இப்ப இவன் வந்து கண்டினியூஸா வந்து இந்த 5 குவார்டரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். இந்த 64 வந்த உடனே அடுத்தது கொஞ்சம் கீழே இறங்குறான் பாருங்க 2 குவார்டருக்கு. இந்த மாதிரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். ஆனா அடுத்து 2 குவார்டருக்கு சொதப்பினா அப்படின்னு சொன்னோம்னாக்க இதே மாதிரி திருப்பி கீழே வந்துட்டு மேலே ஏறும். அப்ப கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்ப இவன் வந்து அடுத்தது எக்ஸிட் ஆகக்கூடியது 14.3 எக்ஸிட் ஆக போகுது. இப்ப 14.3 எக்ஸிட் ஆக போகுதுன்னா மினிமம் இவன் 14.3 எடுத்தா தான் இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் அவன் சஸ்டெயின் பண்ண முடியும். அப்படி இல்லை கீழே எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க கீழே குறைய ஆரம்பிச்சிடும். குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா நம்ம கரெக்ஷன் எதிர்பார்க்கலாம். கூடிருச்சுன்னா பிரச்சனை இல்லை, திருப்பி மேலே ஏத்துனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.06% குறைச்சு வச்சிருக்கிறாங்க.
எஃப்ஐஎஸும் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.19% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பயில்களுமே வந்து இதுல வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அதுக்காக கண்டிப்பா மார்க்கெட் கிராஷ் ஆகணும்னு அவசியம் இல்லை. சரி, இப்போ நம்ம வந்து இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம வந்து புக் வேல்யூ வந்து 333ன்னு எடுத்துருக்கிறோம். ஃபேர் பிரைஸ் 693 இருக்கு. இப்ப இதுக்கு நமக்கு வரக்கூடியது 66 65 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வருது. நம்ம இந்த பெர்சன்டேஜ் எல்லாம் ஒர்க் பண்றதுல ஆவரேஜ் மாத்திரம் அப்படியே எடுத்து போட்டுட்டே வரும். அப்படி பார்க்கும்போது இவன் வந்து 448 இருக்கிறான். இது வந்து பார்த்தோம்னா கீழே தான் இருக்கு. இன்னும் வந்து இவன் வந்து மேல வந்து அப் நம்மளோட இந்த இதுக்கு பிரகாரம் எக்ஸ்பனன்ஷியல் பிரகாரம் அவன் வந்து இன்னும் மேலேயே ஏறல, அவன் இன்னும் கீழேயே தான் படுத்து கிடக்குறான்னு வச்சுக்குவோம். அப்படி வரும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப இவன் எந்த ரேஞ்சில் இருக்கிறான்? 719 to 600, 504, 415, S2 S3 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கிறான். அப்ப இவன் அடுத்து ஒரு பூஸ்ட் கொடுத்தா அப்படின்னு சொன்னா S1 ரேஞ்சான 900 ருபீஸை ஒட்டி வருவான். 850 to 1000 ஒட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை தாண்டி இவன் இங்க வந்தான்னா பேஸ் பிரைஸ் 1148 உடைச்சு போனான்னாக்க அப்படியே மேல கொஞ்சம் பெருசா ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்ப இங்க நமக்கு இங்கே இதே மாதிரிதான் வருது. இவன் வந்து இந்த 900 தாண்டி எடுக்கணும். இப்போதைக்கு நமக்கு கிடைக்கிறது 839ல இருந்து 1040க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறது வருது. அதை தாண்டி உடைச்சு போகும்போது அவன் வந்து 1386 1400க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இது நமக்கு வருது. ஸோ இப்போ இதுல இருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நான் சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த சார்ட்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இவன் வந்து அடுத்த 2 குவார்டருக்கு சொதப்பினான்னு வச்சுக்குவோம். இவன் கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னா என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இப்ப இவன் வந்து ஏறிட்டு மிட் பாயிண்ட் ஆன 555 அந்த ரேஞ்சுக்கு ஏறிட்டு S1 ஆன 504ல இருந்து 415ங்கிற ரேஞ்சில் இப்ப சுத்திக்கிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்டா கீழே வந்து டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க S2ஓட ரேஞ்சு 337 to 270, S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 376. ஸோ இப்போ S2 suppose ஏதாவது ஒரு காரணத்தில் உடைக்கக்கூடிய 270 இந்த ரேஞ்சை உடைச்சிட்டான்னா 148க்கு ஓடியாந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவனோடத வந்து 148ல இருந்து ஹையா வந்து 1148 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். ஒரே வருஷத்துல வரணும்னு இல்லை, 2 வருஷம் கூட ஆகலாம். ஏன்னா இங்கே அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. சப்போஸ் இப்போ வந்து இப்போ நம்ம வந்து கரெக்ட் சீடு கீழே இருந்தோம்னா சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது 504ல இருந்து 415 சப்போர்ட் 1, சப்போர்ட் 2 337ல இருந்து 270, சப்போர்ட் 2க்கும் சப்போர்ட் 1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 370. ஸோ இந்த ரேஞ்சில் வந்துட்டு இவன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னா ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் பார்க்கணும். ஆல்ரெடி இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் ஹை அந்த சைடு இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வந்து 555. அதை கடந்து போகும்போது R1 resistance 1 R1 606ல இருந்து 719, 606, 662, 662ங்கிறது இந்த ஜோனோட மிட் பாயிண்ட். 606, 662, 719.
இதை உடச்சி இவன் போறான்னாக்க R2 வந்து 849லேருந்து 991. ஸோ இப்போ R2க்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 784. 784 உடச்சு மேலே போகும்போது R2க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. 849லேருந்து 991. இந்த ஜோன்ல வந்து 920ங்கிறது R2ஓட மிட் பாயிண்ட். இதை உடச்சு போனோம்னா 1148க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இது புக் வேல்யூ தியரி பிரகாரம் இந்த ஹைட்டு கூடியாந்துரும். சரி, இப்ப இவனுடைய பிஹேவியர் என்ன நடந்திருக்கு? 2023ல இந்த பிரைஸை உடைச்சிட்டு அடுத்து மிட் பாயிண்டையும் கிராஸ் பண்ணி 2024ல 2023ல உடைச்சிருக்கிறான். எப்ப ஜூன் மாசம் உடைச்சிட்டு கண்டினியூஸா ஏறி திருப்பி 2020 இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டான். வந்துட்டு 2023ல இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு இந்த இதோட பேஸ் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டான். பேஸ் வரைக்கும் வந்துட்டு திருப்பி இந்த மிட் பாயிண்ட்லயே கரெக்ஷன் எடுத்துட்டு அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இப்ப இந்த பேஸுக்குள்ள திருப்பி கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். அப்ப இவன் இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னா இந்த மிட் பாயிண்டோ இல்லாட்டி இந்த பேஸுக்கோ சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டோ இல்லாட்டி இந்த பேஸ் வரைக்கும் வந்துட்டோ எகைன் திருப்பி இந்த பாக்ஸ்குள்ள எங்கேயாவது கரெக்ஷன் எடுக்கிறது, R1 லெவல்ல கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் பாஸ்ட் ஹிஸ்டரியை பேஸ் பண்ணி நம்ம எதிர்பார்க்கிறது. அப்ப இவன் இந்த 555ங்கிற மிட் பாயிண்ட்டை உடைச்சா அப்படின்னு சொன்னா இந்த மிட் பாயிண்டான 784க்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது. அதை உடைச்சு போறான்னா இதோடைய பாட்டம் லைனான 849க்கு நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அப்படி இல்லைனாக்க இந்த மிட் பாயிண்டோட திரும்புறான் அப்படின்னு சொன்னா 784. இதோட இவன் திருப்பி கரெக்ஷன் எடுக்கிறது R1 ஜோன்ல இருக்கக்கூடிய லோயர் லெவல் வரைக்கும் 606 வரைக்கும் இவன் கரெக்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையா இருக்கு. ஸோ இப்போ இதுதான் இவனுடைய பிஹேவியர்ல ப்ரீவியஸ் 2023ல அப்படி பிஹேவ் பண்ணியிருக்கிறான். 24ல mid point to mid point மாத்திரமே பிஹேவ் பண்ணியிருக்கிறான். அதனால நம்மளும் இந்த mid point to mid point அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.